Video is sponsored by genreviews.online. Genreviews is one of the review portal site. அதிகாரம் 5 இல்வாழ்க்கை. குறள் 41. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. விளக்கம்: ஏழை எளியவர், சுற்றத்தார், குடும்பத்தார் என மூவருக்கும் இல்வாழ்க்கையில் இருப்பவர்தான் உதவி செய்து உற்ற துணையாக இருக்க முடியும். குறள் 42. துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. விளக்கம்: போதும் என்ற நிறைவை அடைந்தவர், போற்றத் தகுந்தவர், வறியவர்கள் என அனைவருக்கும் இல்வாழ்க்கையில் இருப்பவனே துணையாக இருப்பான். குறள் 43. தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தானென்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. விளக்கம்: தெய்வமாக உறைந்த மூதாதையர், உற்றார் உறவினர், சுற்றத்தார், குடும்பத்தார் மற்றும் விருந்தினர்களை உபசரிப்பதுதான் இல்வாழ்க்கையில் முதன்மையானது. குறள் 44. பழியஞ்சிப் பாத்தூண் உடைத்தாயின் வாழ்க்கை வழியஞ்சல் எஞ்ஞான்றும் இல். விளக்கம்: யாரும் பழிச்சொல் சொல்லாதவாறு அனைவருக்கும் பகுந்துண்டால் வாழ்க்கைப் பாதையில் எந்த இடையூறும் இருக்காது. குறள் 45. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. விளக்கம்: அன்பும் அறநெறியும்தான் இல்வாழ்க்கையை பண்புடையதாகவும் பயனுள்ளதாகவும் ஆக்குகிறது. குறள் 46. அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றில் போஒய்ப் பெறுவ எவன்? விளக்கம்: அறநெறியுடன் கூடிய இல்வாழ்க்கையை விட மேலானதை யாரால் பெற முடியும்? குறள் 47. இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. விளக்கம்: இல்வாழ்க்கையில் இயல்பாக இருப்பவனே வாழ்வின் உண்மையை அறிய முற்படுபவர்களில் தலையானவன். குறள் 48. ஆற்றின் ஒழுக்கி அறனிழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. விளக்கம்: வாழ்வின் முறை அறிந்து அறத்துக்குக் கேடு செய்யாத இல்வாழ்க்கையே தவ வலிமையையும் விட வலிமையானது. குறள் 49. அறனெனப் பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்ப தில்லாயின் நன்று. விளக்கம்: அறமே இல்வாழ்க்கை. அது யாரும் குற்றம் சொல்லாத வாழ்க்கையாக இருப்பது நல்லது. குறள் 50. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வான் உறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். விளக்கம்: வாழும் நெறியறிந்து இல்வாழ்க்கையில் ஈடுபடுபவரே தெய்வத்துக்கு நிகரானவராக மதிக்கப்படுவார்.